ஹாய் மக்களே, ஜிஎஸ்டி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை பொறுத்த பார்த்தா உங்களுக்கு ஜிஎஸ்டி OMR ECRல இருந்து நிறைய ரீசேல் அண்ட் லேஅவுட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கேன். எஸ்பி கோவில்ல இருந்து நாங்கள் உங்களுக்கான ஒரு ஃபுல்லி ரெசிடென்ஷியலான ஒரு ப்ராப்பர்ட்டி பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம ப்ராப்பர்ட்டியா ஃபுல் டீட்டெயில் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க. அப்பதான் நாங்க உங்களுக்கு போற டெய்லி வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில் போய் பார்ப்போம். ஜிஎஸ்டி லொகேஷன்ல வந்து பார்த்தா உங்களுக்கு எஸ்பி கோவில் வந்து பார்த்தா இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டா உங்களுக்கு எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு எஸ்பி கோவில்ல இருந்து உங்களுக்கு கோகுலாபுரம் மெயின் ரோடு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அந்த கோகுலாபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்லேயே வந்து பார்த்தா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டைமென்ஷனை பொறுத்த வரைக்கும் 40க்கு 60ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நார்த் ஃபேசிங்ல 30 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிடென்ஷியலா ப்ராப்பர்ட்டி பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஏத்த ப்ராப்பர்ட்டியா இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட பிரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3100 ரூபாய் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டின்றதால உங்களுக்கு கமிஷன் பேஸ் எதுவுமே இல்லாம இதனுடைய ஒரிஜினல் பிரைஸ் நம்ம பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ் மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. கரெக்டா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி இருந்து உங்களுக்கு கோகுலாபுரம் பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுத்தி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைல நிறைய வீடுங்களுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஆக்சஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ்டியா வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மினிட்ஸ் நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு DTCP APPROVED இருக்கிறதால உங்களுக்கு வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு 70ல இருந்து அப் டு 80% வரைக்கும் நம்ம லோனும் பண்ணிக்கிறதால இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75 lakhs பட்ஜெட்ல நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏத்த ப்ராப்பர்ட்டியா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு நம்ம சப்டிவிஷனும் ஒரு 1200 ஸ்கொயர் பண்ணலாம் உங்களை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு நியர்பைல வந்து ஸ்கூல் காலேஜுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறதால நீங்க உடனே வீடு கட்டிட்டு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஃபர்தரா இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணி மேல டேட்டை நீங்க மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்தரா இந்த ப்ராப்பர்ட்டிக்கான மற்ற டீட்டெயில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஃப்ரீயா நீங்க சைட் வந்து பாருங்க. பார்த்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியா நீங்க பை பண்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா, பாய் பாய்.